அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். கள்ளக்குறிச்சி சம்பவம் தொடர்பாக விசாரணை ஆணையம் அமைக்கப்படும் என முதலமைச்சர் MK Stalin தெரிவித்துள்ளார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் தீபாவிடம் கேட்கலாம். தீபா, இது குறித்த கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் மெத்தனால் கலந்த சாராயம் அருந்தி உயிரிழந்தவர்கள் குடும்பத்திற்கு ஆறுதல் மற்றும் நிதியுதவியும் சம்பவத்திற்கு காரணமானவர்கள் மீது கடும் நடவடிக்கை மற்றும் இது குறித்து அறிக்கை அளிக்க விசாரணை ஆணையம் அமைக்க தமிழக முதலமைச்சர் உத்தரவிட்டிருக்கிறார். கள்ளக்குறிச்சி மாவட்டம் கருணாபுரம் காலனியில் மெத்தனால் கலந்த விஷ சாராயம் அருந்தியதால் 34 நபர்கள் உயிரிழந்தார்கள் என்ற செய்தி கேட்டு மிகவும் வேதனையும் அதிர்ச்சியும் அடைந்துள்ளேன் என முதலமைச்சர் தெரிவித்திருக்கிறார். இந்த சம்பவம் உடல் நலம் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருபவர்களுக்கு சிறப்பு சிகிச்சை அளித்திட அறிவுறுத்தியதோடு பாதிக்கப்பட்டவர்களை சந்தித்து ஆறுதல் தெரிவிக்க நெடுஞ்சாலை மற்றும் பொதுப்பணித்துறை அமைச்சர் எ.வ. வேலு, மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் அவர்கள் நேரில் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக முதலமைச்சர் தெரிவித்திருக்கிறார். இதைத் தொடர்ந்து மீண்டும் இன்று அவர்களுடன் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் Udhayanidhi Stalin அவர்களும் தற்போது கள்ளக்குறிச்சி சென்றுள்ளார் என்று முதலமைச்சர் தெரிவித்திருக்கிறார். இதுவரை இச்சம்பவத்தில் விஷசாய்வு விற்பனையில் தொடர்புடைய 4 நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் இதில் தீவிர விசாரணை மேற்கொண்டு குறிப்பாக விஷச்சாராயம் தயாரிக்க மெத்தனாலை வழங்கியவர்களை கண்டறிந்து அவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று முதலமைச்சர் தெரிவித்திருக்கிறார். இந்த சம்பவம் தொடர்பாக சம்பந்தப்பட்ட காவல்துறை அலுவலர்கள் மீதும் உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதோடு மாவட்ட ஆட்சித்தலைவரையும் பணியிட மாறுதல் செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது குறித்து தீவிர விசாரிக்கவும் உரிய மேல் நடவடிக்கை எடுக்கும் பொருட்டு இவ்வழக்கு சிபிசிஐடி வசம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக முதலமைச்சர் தெரிவித்திருக்கிறார். இந்த சூழ்நிலையில் உயிரிழந்தவரின் குடும்பத்தினருக்கும் உறவினர்களுக்கும் தனது ஆழ்ந்த இரங்கலையும் தெரிவிப்பதோடு உயிரிழந்தவர்களின் குடும்பத்திற்கு தலா 10 லட்சம் ரூபாயும் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருபவர்களுக்கு தலா 50,000 ரூபாயும் முதலமைச்சர் பொது நிவாரண நிதியிலிருந்து வழங்கப்படும் என முதலமைச்சர் உத்தரவிட்டிருக்கிறார். இந்த சம்பவம் தொடர்பாக இன்று அமைச்சர்கள், தலைமைச் செயலாளர், உள்துறை செயலாளர், காவல்துறை இயக்குனர், கூடுதல் காவல்துறை இயக்குனர், மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை அலுவலர்கள், கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் மற்றும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் உள்ளிட்ட அலுவலர்களுடன் கலந்தாலோசித்து நடவடிக்கைகளை உடனடியாக எடுக்க வேண்டும் என்று தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக மெத்தனால் கலந்த விஷச்சாராயம் உற்பத்தியிலும் விற்பனையிலும் ஈடுபட்ட அனைவரையும் உடனடியாக கைது செய்யப்பட வேண்டும் என்றும் சம்பவத்தில் பயன்படுத்தப்பட்டுள்ள மெத்தனால் இருப்பை முழுமையாக கண்டறிந்து அவற்றை கைப்பற்றி அழித்திடவும் நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்றும் அறிவுறுத்தியுள்ளதாக முதலமைச்சர் தெரிவித்திருக்கிறார். விஷசாராய உற்பத்திக்கு பயன்படுத்திய மெத்தனால் எங்கிருந்து கொண்டு வரப்பட்டது என்பது குறித்த மூல காரணத்தையும் காவல்துறையினர் கண்டுபிடிக்க அறிவுறுத்தியுள்ளதோடு மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை பொறுத்தவரையில் கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவமனை, பாண்டிச்சேரி ஜிப்மர் மருத்துவமனை, சேலம் மற்றும் விழுப்புரம் மருத்துவமனையில் சிகிச்சைக்கு அனுமதிக்கப்பட்ட நபர்களின் உடல்நிலை தொடர்ந்து கண்காணிக்கப்பட வேண்டும் என்றும் அங்கு அவர்களுக்கு தேவையான சிறப்பு சிகிச்சைகளை வழங்குவது உறுதி செய்யப்பட வேண்டும் என்றும் முதலமைச்சர் தெரிவித்திருக்கிறார். உள்துறை முதன்மை செயலாளர் மற்றும் காவல்துறை இயக்குநர் ஆகியோர் கள்ளக்குறிச்சி மாவட்டத்திற்கு உடனடியாக சென்று சம்பவம் குறித்து ஆய்வு மேற்கொண்டு அறிக்கை ஒன்றினை 2 தினங்களில் ஒப்படைக்க வேண்டும் என்றும் முதலமைச்சர் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் ஏற்பட்டுள்ள இந்த சம்பவம் தொடர்பாக முழுமையான விசாரணை மேற்கொண்டு இது நிகழ்வதற்கான அனைத்து காரணிகளையும் கண்டறிந்து எதிர்வரும் காலங்களில் இது போன்ற சம்பவங்கள் தமிழகத்தில் மீண்டும் நடைபெறாமல் இருக்க மேற்கொள்ளப்பட வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து அரசு ஆலோசனைகளை வழங்கிடவும் ஓய்வு பெற்ற நீதி அரசர் கோகுல்தாஸ் தலைமையில் ஒரு நபர் ஆணையம் அமைத்து உத்தரவிடப்பட்டுள்ளதாக முதலமைச்சர் தெரிவிக்கிறார். இந்த ஆணையம் சம்பவம் குறித்து முழுமையான விசாரித்து தனது பரிந்துரைகளை 3 மாதத்திற்குள் வழங்கப்படும் என்று முதலமைச்சர் தெரிவித்திருக்கிறார். இந்த கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் ஏற்பட்ட இந்த சம்பவம் தொடர்பாக முழுமையான விசாரணை மேற்கொள்ளவும் இதற்கான காரணங்களை கண்டறியவும் எதிர்காலங்களில் இது போன்ற சம்பவங்கள் தமிழ்நாட்டில் மீண்டும் நடைபெறாமல் இருக்க ஓய்வு பெற்ற உயர்நீதிமன்ற நீதியரசர் கோகுல்தாஸ் அவர் தலைமையில் ஒரு நபர் அமைக்கப்பட்டு இந்த சம்பவம் முழுமையாக விசாரித்து 3 மாதங்களில் பரிந்துரை வழங்க வேண்டும் என்று தெரிவித்திருக்கிறார். இது கள்ளக்குறிச்சி விவகாரத்தில் இறந்தவர்களுக்கு அந்த குடும்பத்திற்கு 10 லட்சமும் தற்போது மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருபவர்களுக்கு 50,000 ரூபாய் வழங்கப்படும் என முதலமைச்சர் பொது நிவாரணத்திலிருந்து வழங்கப்படும் என முதலமைச்சர் தெரிவித்திருக்கிறார்.
கள்ளக்குறிச்சி சம்பவம் தொடர்பாக ஆணையம் அமைத்து விசாரிக்கப்படும் என முதலமைச்சர் MK Stalin அவர்கள் அறிவித்துள்ளார்கள். இது குறித்த கூடுதல் விவரங்களுக்கு நன்றி தீபா. கள்ளக்குறிச்சி சம்பவம் தொடர்பாக விசாரணை ஆணையம் அமைக்கப்படும் என முதலமைச்சர் MK Stalin அறிவித்துள்ளார். இது குறித்த அண்மை செய்தியை தற்போது பார்த்து வருகிறோம். ஓய்வு பெற்ற உயர்நீதிமன்ற நீதியரசர் கோகுல்தாஸ் தலைமையில் ஒரு நபர் ஆணையம் அமைத்து முதலமைச்சர் MK Stalin உத்தரவிட்டுள்ளார். விசாரணை ஆணையம் முழுமையாக விசாரித்து தனது பரிந்துரைகளை 3 மாதங்களுக்குள் வழங்கும் என்று முதலமைச்சர் கூறியுள்ளார். இதுபோன்ற சம்பவங்கள் தமிழ்நாட்டில் மீண்டும் நடைபெறாமல் இருக்க மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கைகள் குறித்தும் விசாரணை ஆணையம் பரிந்துரை வழங்கும். மேலும் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் மெத்தனால் கலந்த சாராயம் அருந்தி உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு முதலமைச்சர் MK Stalin ஆறுதல் தெரிவித்துள்ளார். கருணாபுரத்தில் மெத்தனால் கலந்த சாராயம் அருந்தியதால் 34 நபர்கள் உயிரிழந்துள்ளனர் என்ற செய்தியை கேட்டு மிகவும் வேதனை அடைந்தேன் என்று முதலமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். கள்ளக்குறிச்சி சம்பவத்தில் உடல்நலம் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருபவர்களுக்கு சிறப்பு சிகிச்சை அளித்திட முதலமைச்சர் MK Stalin உத்தரவிட்டுள்ளார். கள்ளக்குறிச்சி சம்பவத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு தலா 10 லட்சம் ரூபாய் நிதி உதவி வழங்கப்படும் என்று முதலமைச்சர் அறிவித்துள்ளார். மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருபவர்களுக்கு தலா 50,000 ரூபாய் நிதியுதவி வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. உள்துறை முதன்மை செயலாளர் மற்றும் காவல்துறை இயக்குநர் ஆகியோர் கள்ளக்குறிச்சி சென்று சம்பவம் குறித்து ஆய்வு மேற்கொள்ள உள்ளனர்.
உள்துறை முதன்மை செயலாளர் மற்றும் காவல்துறை இயக்குநர் ஆகியோர் 2 தினங்களில் தங்களது அறிக்கையை வழங்குவார்கள் என்று முதலமைச்சர் MK Stalin தெரிவித்துள்ளார். கள்ளக்குறிச்சி சம்பவம் தொடர்பாக விசாரணை ஆணையம் அமைக்கப்பட்டுள்ளது. இது குறித்த அண்மை செய்தியை தற்போது பார்த்து வருகிறோம்.